மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம். கன்னன்குடா ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு 2024. ஆரம்பம் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. நிறைவு 20/5/2024 திங்கட்கிழமை அம்மனின் திருக்குளத்தில் ஆடுதலுடன் இனிதே நிறைவு பெறுகிறது. அன்புள்ளம் கொண்ட சைவ மெய்யடியார்களே, நீங்களும் அன்னையின் ஆலயம் வருகை தந்து நடைபெறுகின்ற பூசையிலும் கலந்து சிறப்பித்து இரவு நேரத்தில் கலை நிகழ்வுகளை கண்டுகளித்து வீடேகுமாறு உங்களை வருக வருகவென அழைத்த வண்ணம் உள்ளனர் ஆலய பரிபாலன சபையினரும் அவ் கிராம வாழ் மக்களும். நன்றி.